பாதுகாப்பு ஆயுதங்களோடு திடீரென வனப்பகுதியில் குவிந்த வனத்துறை அதிகாரிகள்.
கொஞ்சம் முன்னாடி போ. ஒரு மரம் இருக்கும், மரத்துக்கடியில் நின்று பிடிச்சி.
ட்ரோனை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. அந்த பகுதியில தான் பதுங்கி இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி போ. ஒரு மரம் இருக்கும், மரத்துக்கடியில் நின்று பிடிச்சி.
ஒவ்வொரு இடங்களிலும் தீவிரமாக நடந்து வரும் கண்காணிப்பு பணி. நீலகிரி மாவட்டம் மசினகுடி அருகே மாவனல்லாவில் மூதாட்டி நாகியம்மாள் என்பவரை புலி ஒன்று தாக்கியதுல மூதாட்டி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. இதனையடுத்து வனத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பு பணியை பலப்படுத்தி இருக்காங்க. அந்த வகையில தான் சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டதோட ட்ரோன் கேமரா மூலம் மசினகுடி மாவனல்லா பகுதிகளில் புலி நடமாட்டமும் கண்காணிக்கப்பட்டு வருது. குடியிருப்பு பகுதிகளுக்கு புலி வரும் அபாயத்தை தடுப்பதற்காக 30க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் இரவு பகல் பாராம தீவிர கண்காணிப்பு பணிகளை ஈடுபட்டு வராங்க.